கர்நாடகாவில் இருக்கிற காவிரி நதிநீரின் வளங்கள், அந்த நீரின் வளம் கன்னட மக்களுக்கு என்றால் வாழ்த்துக்கள். முல்லை பெரியாற்றின் நீர் உரிமை, அந்த நீர் வளம் கேரள மக்களுக்கே என்றால் வாழ்த்துக்கள். அதை போல என்னுடைய நெய்வேலி பழுப்பு இருக்கிற மின்சாரமும் நரிமணம் பெட்ரோலும் இன்னும் பல வளங்களும் எனக்கே. உடனே மத்திய அரசு இதெல்லாம் பாசிசம். இங்க சில அறிவியல் அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கட்டுரையாளர்கள், புரட்சியாளர்கள், முற்போக்கு பிற்போக்கு வாந்திவாதிகள் இருக்கான்ல, அவன் கத்துவான். அப்ப என்ன சொல்லணும்? என்னுடைய வளத்தை வந்து நீ ஒன்று தெரிஞ்சுக்கிறு, ஒன்று தெரிஞ்சுக்க, என்னுடைய பெருந்தன்மையை நீ கேனவா கிழிச்ச கிழிச்சா இப்போ நினச்சிக்கிட்டு கூடாது. உலகத்தில் நீ ஒன்று கவனிச்சுக்க, அந்த நெய்வேலி பழுப்பு நீர் இருக்கிற நிலம் இருக்குதுல்ல, நம்ம பாட்டன் ஜம்புலிங்கனாரோட இது 500 ஏக்கரு கிணறு தோன்றாரு, கருப்பு கருப்பாக வருது, என்னன்னு தெரியல, ஆய்வு செய்கிறாரு, நிலக்கரின்றாங்க. ஐயா முதலமைச்சர் காமராஜர் கூப்பிட்டு வந்து காட்டுறாரு. அவர் ஓடி போய் மத்திய அரசுக்கிட்ட நேருக்கிட்ட சொல்லிடுறாரு, அரசுடைமை ஆகி போயிருது. சொந்த சொத்தை பொது சொத்தா மாத்தினா என் பாட்டன், பொது சொத்தை தனியாருக்கு விற்கிது அரசு. எப்படி இருக்கு பார்த்துக்க. டேய், என்னை கேனப்ப நினச்சிட்டு தானே இவ்வளோ காலம் நீ வண்டி ஓட்டிட்டேன். நாங்கள் முட்டா பயலுக, அறிவு தெளிவும் அரசியல் புரிதும் இல்லாத அடிமுட்டாள்கள் என்று தானே வண்டி ஓட்டிட்டீங்க. அவன் தனித்தனியாக வீடு கட்டி குடியேறிடுவான், என் வீட்டில் எல்லா பேரும் சேர்ந்து வந்து கும்மி அடிப்பாங்க. எப்படி இருக்கு இது? கேட்டா ஒரு இது வச்சிருவாங்க, இது என்ன நீங்கள் இனவாதம் பேசுறீங்க, நீங்கள் என்ன இது பேசுறீங்க அப்படின்னு. ஏன்டா நாங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆந்திராவில் தெலுங்கு தேசம் என்று கட்சி ஆரம்பிச்சார் ஐயா என் டி ராமாராவ். நீங்கள் என்னங்க இந்தியாவுக்குள்ள தெலுங்கு தேசம்னு ஆரம்பிக்கிறீங்க, இது இனவாதம் இல்லையா, இது பிரிவினைவாதம் இல்லையான்னு யாருமே கேட்கல, யாருமே கேட்கல. தெலுங்கு தேசம் என்கிறீர்களே அப்படின்னா யாரெல்லாம் தெலுங்கர் அவற்றை கேட்கல. நாங்கள் தமிழ் தேசம் என்று பேசணும், யாரெல்லாம் தமிழர்? சீமான் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாரு, ஒவ்வொருத்தரையும் யார் தமிழர் அப்படிலாம் பார்த்து டெஸ்ட் எடுக்கிறாரு அப்படின்னு. இப்போ நீங்க ஆரியர் திராவிடர்லாம் எங்க எந்த லேபில் டெஸ்ட் எடுத்தீங்க? இவர் ஆரியர், அது எந்த லேபில் எடுத்தீங்க? இவர் திராவிடர், அது எந்த லேபில் டெஸ்ட் எடுத்தீங்க? நான் என்ன சொல்றேன், அதுக்கு பக்கத்து லேபில் கூட நான் எடுக்கல, அதே லேபில் தான் இப்ப நான் எடுக்கிறேன். இந்தா என்ன நக்கல், நையாண்டி, ஏளனம், எகத்தாளம். நாங்கள் திராவிடர்கள், அது பாசிசம் இல்லை. நாங்கள் தமிழர்கள், அது இனவாதம். ஒரு ஏமாளி பைய கூட்டம்னு நினைச்சுக்கான். நாடு தமிழ்நாடு இவன் சொல்றான், தமிழ்நாடு என்று நாங்கள் தான் பெயர் மாற்றினோம். டேய், அதுக்கு 76 நாள் பட்டினி கிடந்த ஒரு பெருமகன் சங்கரலிங்கனார் உயிர் தியாகம் செய்திருக்கான்டா, அதை பேசுங்க. எனக்கு வரலாற படிப்பிச்சிருக்கான் அவன். கஜினி முகமது 18 முறை படையெடுத்து வந்தான் அப்படிங்கிறான். அட பாவி, 17 முறையும் பாட்டன் ஒருவன் அவனை அடித்து திரட்டிருக்கான்லடா, அதை எழுதணும்லடா.
அதை எழுதணும்ல. 18 முறை வந்தாரு, 18 முறை வந்தாரு. ஏன் 18 முறை வராரு? 17 முறை எங்களுக்கு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்த ஒருத்தன் அடிச்சு அடிச்சு விட்டுருக்காங்கடா அவனை. அதை எனக்கு சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா? தமிழ்நாடு என்று பெயர் வச்சுட்டாங்க. சங்கரலிங்கனார் என்கிற மான தமிழ் மறவன் 76 நாள் பட்டினி கிடந்து சேர்த்திருக்கார். அதை நீ எழுதணும்ல. நாடு தமிழ்நாடு அப்படின்னா தேசம் தமிழ் தேசம். இங்கே இருக்கிற மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, அவனுடைய வழிபாடு, அவனுடைய சமூகம், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, கல்வி, பெண்ணிய உரிமை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், கடல் வளம், இவையெல்லாம் காப்பது. இதற்கு ஒரு அரசியல் இருக்கு இல்லையா? இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் இல்லையா? இதை நாங்க பேசுவது பாசிசம் ஆயிருது, சாவனிசம் ஆயிருது, இன வெறியை தூண்டிடுது. எப்படி இருக்கு? பன்னெடுங்காலமாக தமிழர்களை ஏமாற்றி ஏமாற்றி அதிகாரத்தை சுவைத்தவர்கள் அதற்கு ஆபத்து வருகிறது என்கிற போது துடிக்கிறார். வரலாற்றில் இப்பத்தான் அவன் எதிரியவே பார்க்கிறான். வந்தவன் போனவெல்லாம் 4 நாள் கத்திட்டு 4-3 சீட்டுக்கு அவன்கிட்ட போய் மண்டிக்கிட்டு நின்ட்டான்ல. நாய்க்கு எலும்பு துண்டு போட்டு வாலாட்ட வச்ச மாதிரி 4 சீட்டு. என்ன ஆளுங்க நீங்கள்? உனக்கு 4, நீங்கள் என்ன இந்த உனக்கு 4, சாதியா மதமாக பிளந்து பிரித்து போட்டு ஆளுக்கு 2 சீட்டு 3 சீட்டு முக்கா சீட்டை கொடுத்து வண்டி ஓட்டிட்டாங்களே. இப்போ மொத்த சீட்டையும் ஒருத்தர் எடுத்து 234 போடா அப்படின்னு போட்டான பாரு. முதல்ல என்ன கேட்குறது? நின்றுவானா? 234 நிறுத்த 234 பேர் வச்சிருக்கானா? நிறுத்தினவொடனே ஒன்றும் பேச காணாம். மறுபடி இது ஓட்டாகுமா? நீ பார்க்கத்தானே போற. மே 19ஆம் தேதி வாக்கு எண்ணும் போது பார்க்கத்தானே போற. ஆக்கப்பூர்வமான வேலை. இந்த அணுவுல கல்பாக்க அணுவுல கூடங்குள அணுவுல ஏன் கேரளாவுக்கு போயிட்டு இங்க வந்துச்சு? கேரளாவை ஆண்டவன் அந்த மண்ணின் மகன். நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விட உயிரோடு வாழ்வது முக்கியம், தூக்கிட்டு ஓடுன்ட்டான். இங்க இருந்தவன் எனக்கு எவ்வளவு கொடுப்பான்ட்டான், கமிஷன் புரோக்கர். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஓட்டு போட்டு முதலமைச்சரை தேர்வு செஞ்சு வச்சோம்னு, நீ கமிஷன் வாங்குற தரகர்களை புரோக்கர்களை முதலமைச்சராக்கி வச்சிருக்க.
புரோக்கர். இந்த அதானிக்கு இந்த Jayalalitha அம்மையார் அவர்கள் எங்கள் ஊரில் கமுதியில் எத்தனாயிரம் ஏக்கர் எடுத்து கொடுத்துருக்காங்க இந்த சூரிய ஒளி மின்சாரத்துக்கு, சோலார் மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு. தமிழ் தேசிய முதலாளியில ஒருத்தர் இல்லை, ஒரு பணக்காரன் இல்லை. 4500 கோடி கூட தமிழ்நாடு அரசு கிட்ட 4500 கோடி இல்லை, Jayalalitha இல்லை, மந்திரிகள்கிட்ட இல்லை. இப்ப செய்தி வருதே 7000 கோடி அமைச்சர் இருந்து பறிச்சிங்கன்னு வருதே. இந்த 4500 கோடிக்கு கூட வக்கு இல்லையா? 28500 கோடிக்கு சாராயமே விற்குது. இதே அதானிங்கிற தனிப்பட்ட முதலாளிக்கு கொடுக்குற. எப்படி கொடுக்குறீங்க? மற்ற மாநிலங்களை 5 ரூபாய்க்கு யூனிட் வாங்குறான், ஆனா நீ 7 ரூபாய்க்கு வாங்குறேன்னு கையெழுத்து போடுற. எதனால? பொறுப்பற்ற நிர்வாகம். அப்புறம் எப்படி இருக்கு பாரு. உன் வளத்தை பத்தி உன் எதிர்காலத்தை பத்தி கவலை இருக்கா? அது மாடு தின்னுச்சுன்னா ஆடு தின்னுச்சுன்னா அதுக்கு இலையாகும், அதுக்கு இரையாகும், உரமாகும். இது மக்கி வருவதற்கு 15 நாட்கள் மேலாகுது இந்த வாழை இலை உரமாவதற்கு. ஆனா ஆடு மாடு சாப்பிட்டு போட்டா அரை மணி நேரத்தில் எருவாயிருது. அப்ப இந்த வாழை இலையை நீங்க சாப்பிட்டீங்கன்னா எங்கேயோ விளைய வைக்கிற ஒரு ஏழை விவசாயியும் வாழுவான், நீயும் வாழுவ, இந்த மண்ணும் கெடாது. ஆனா இந்த நெகிழி, இந்த பிளாஸ்டிக்ங்கிற குலைமும் இதை ஒழிக்காம தூய இந்தியாவை எப்படி படைப்ப? தூய்மை இந்தியா, கிளீன் இந்தியா, எங்க ஸ்வச்ச பாரத் அதுக்கு பேரு. மிச்ச பாரத்தை என்னையா பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அதை நாங்க வித்துருவோம். கிளீன் இந்தியா, ஏன் இந்த திட்டத்துக்கு பேர் கிளீன் இந்தியா? 5 ஆண்டு முடிஞ்சு பார்க்கும்போது இந்தியாவில் எதுவுமே இருக்காது, பொட்டலா இருக்கும். என்னையா ஒன்றத்தையுமே காணா, நாங்கள் தான் சொன்னமையா கிளீன் இந்தியான்னு, கிளீனாக வச்சிருக்கோம் பாரு. இந்த நெகிழியை பற்றி அக்கறை யாருக்காவது உண்டா? Karunanidhi க்கு உண்டா? Jayalalitha வுக்கு உண்டா? இல்லை புரட்சியாளர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உண்டா? அவன் நெகிழினா என்னன்னு கேள்வி. அவன் ஒரு தண்ணி தொட்டி வைத்திருக்கிறான். என் அன்பிற்குரிய பிள்ளைகளே, என் அருமை சொந்தங்களே, அதில் திருக்குறளை எழுதி வைத்திருக்கிறான். நமது பிள்ளைகள் எல்லாம் பகிரியில் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறார்கள் பாருங்கள். தண்ணீர் தொட்டியில் திருக்குறளை எழுதி வைத்திருக்கிறான். Jayalalitha இதில் அம்மா படத்தை போட்டு அம்மா தண்ணீர் என்று எழுதியிருக்குது. இது தமிழ்நாடு, அது சிங்கப்பூர். ஒன்னிலிருந்து நாம் தொடங்கலை, ஒரு புள்ளியிலிருந்து தொடங்குறோம். மொத்தமாக இந்த நாட்டை அழிச்சிட்டு மறுநாடாக கட்டுறோம். எப்படி கட்டுறோம்? வெண்ணிலா கபடி குழு படம் பார்த்துருப்பீங்க. தம்பி பரோட்டா சூரி போய் பரோட்டா கடையில் பரோட்டா சாப்பிடுவான். 50 பரோட்டா சாப்பிடணும். வென்றுட்டா 100 ரூபா பந்தயம். அவன் 50 சாப்பிடுவான். ஆனால் 50 இதுவரை எவனும் சாப்பிட்டதில்லை. அவன் சாப்பிடுவான். அந்த கோடு போட்டுக்கிட்டே வந்தவனுக்கு பயம் வந்துடும், 100 ரூபா போயிரும் போல் இருக்கேன்ட்டு. ஏ எங்கப்பா சாப்பிட்ட? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், காசு எடு அப்படின்னு. ஏ எங்கப்பா சாப்பிட்டேன்? 42 தான்ப்பா சாப்பிட்ருக்க, இன்னும் 8 சாப்பிடலப்பா அப்படின்னு. நீ போய் சொல்கிற, அழிச்சு கழிச்சு ஆடுவோம், முதல்ல எல்லா கோட்டையும் அழிச்சிரு அப்படின்னு. அதனால் இப்போ நம்ம எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறோம்.
இந்த Karunanidhi, Jayalalitha இவங்க எல்லாரும் போட்ட இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோணமான கோட்டையெல்லாம் அழிச்சிட்டு ஒரு புதிய தேசம் படைக்க வேண்டியது இருக்கு. ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, கொலை கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, சாதிய இழிவு, தீண்டாமை, பெண்ணிய அடிமைத்தனம், வேலையின்மை, படிக்க கல்வி, குடிக்க நீர், இது ஏதுமற்ற நிலையில் இருக்கிற இந்த நிலத்தை மாற்றி அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் மருத்துவம், தரமான தூய குடிநீர் இலவசம், இந்த நிலையில் மாற்றி தடையற்ற மின்சாரம், சரியான சாலை வசதி எல்லாவற்றையும் மாற்றி படைக்கிற ஒரு புதிய அரசை, ஒரு தேசத்தை நாம் கட்டமைக்க வேண்டியது இருக்கிறது.
இன்னைக்கு நம்மளுடைய களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதியில் சென்னை வேளச்சேரியில் நடந்த நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சாரத்தில் பேசின அக்கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய பேச்சை நம்ம கேட்டோம். தொடர்ந்து நாளை களம் 16 நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மனோஜ்.